Hello viewers, welcome to Siva's world channel. இன்றைக்கி வெனஸ்டே எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாம். ஹெல்த்தியான குதிரவாலி ரைஸ், குதிரவாலியில் ரைஸ் பண்ணியிருக்கேன். குதிரவாலி அரிசி சாதம், வெண்டைக்காய் பொரியல், கேரட் பொடி மாஸ். கேரட்டை துருவி தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, 2 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி தாளித்து விட்டுருக்கேன். சௌ சௌ சாம்பார். இது சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா தேங்காய், 2 சின்ன வெங்காயம், சீரகம் அரைச்சி விட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் சாம்பார். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Siva's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.